கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1790க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 13வது வசனம், முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை முட்செடியை போல இருக்கிறதா? வாழ்க்கையில நீங்கள் நடக்கிற பாதைகள், நடக்கிற வாழ்க்கை பிரயாணங்கள், பயணங்கள் முட்செடியிலே நடக்கிறதை போல இருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை தேவதாரு விருட்சம் போல அமையும். நீங்கள் நடக்கிற பாதை உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம், சமாதானம் வரும். உங்கள் வாழ்க்கை மிருது செடியை போல ஆகும். உங்கள் வாழ்க்கை மனம் வீசும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், பிறரிடத்தில் அன்பு செலுத்துங்கள், தாழ்மையாய் வாழுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதியுங்கள், பரிசுத்தரை ஆராதியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், செழிக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இன்றைக்கு யார் யாருடைய வாழ்க்கை முட்செடியை எப்படி காய்ந்து மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கிறதோ, அதே போல அநேகருடைய வாழ்க்கை தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பமாக இருக்கிற சூழ்நிலையில் இருக்குமானால், இன்றைக்கு கர்த்தர் அழைக்கிறார். இயேசுவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தேவதாரு விருட்சம் போல மாறும். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வரும். குடும்பத்திலே மகிழ்ச்சி வரும். இயேசு அழைக்கிறார், வாருங்கள், மகிழ்ச்சியை அனுபவியுங்கள், பெற்றுக்கொண்டு வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.